அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். இனிமே ஸ்கூலுக்கு வர வேண்டாம், உங்கள் சம்பளத்தை கணக்கு பார்த்து வாங்கி கொண்டு போங்கள், ஹெட்மாஸ்டர் வரதராஜன் சொல்லிவிட்டார். ஏன் என்ன காரணம்னு நான் கேட்கல. இதை வேற நான் கேட்டு அவர் வேற சொல்லணுமா? அதான் 7வது படிக்கிற சுப்பிரமணி கூட சொல்றானே, நான் 40 வயசு மகாதேவங்கிற நான் இந்த ஸ்கூல்ல 11வது வகுப்புல படிக்கிற மைதிலியோட தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கேன்னு. விதி ஐயா விதி, இல்லைனா 15 வயசு மைதிலியை என்னோட சேர்த்து முடிச்சு போட இடம் கொடுக்கும்படி நேருமா? மைதிலி, என்னை மன்னிச்சுக்கோ. நீயோ நானோ சொன்னா இனிமே யாரும் நம்ப போறதில்லம்மா. ஏன்னா உன்னோட அம்மா மாமா எல்லாருமே இந்த பிரயோகத்தை, அதான் நான் உன்னுடன் தொடர்பு வச்சிருக்கிறேன்னு இந்த வார்த்தை பிரயோகத்தை அலங்காரம் பண்ணி தேரில் ஏத்தி தெரு தெருவா ஊர்வலம் அனுப்பியிருக்காங்க. நான் வெயிலை மறைக்க தலையில் கர்ச்சீப்பை சுத்திட்டு சைக்கிளை வேகமாக மிதிக்கிறேன். வீட்டு வாச நடையில சைக்கிளை வச்சு ஸ்டாண்டை போடுறதுக்குள்ள எதிரே அலமேலு வந்துட்டா. தலைவிரி கோலமா சிவந்த கண்ணும் சிந்திய மூக்குமா என்னை பார்த்து ஓன்னு அழ ஆரம்பிக்கிறா. ஆரம்பமே பெரிய ஆர்ப்பாட்டமா தான் இருக்கு. நிச்சயம் இது இப்போதைக்கு முடியாது. நான் குளிக்கிறதாவது பேசாம கொல்லை பக்கம் போய் கிணத்து தண்ணியை முகத்துல சில்லுன்னு 2 தடவை அடிச்சிட்டு சாப்பிட வந்து உட்கார்றேன். தட்டை எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்து 15 நிமிடமாகிறது. அலமேலு வரல, வரமாட்டா. வாசப்பக்க ரூம்ல 2 பக்கமும் 2 புத்திர ரத்தினங்களை கட்டிட்டு அவிழ்ந்து தொங்குற தலைமயிரை கூட அள்ளி முடிஞ்சுக்காம உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறா. நான் இருக்கிறதே 4 போர்ஷன் வீட்டுல. வாசப்பக்கம் இருக்கிற முதல் போர்ஷன்ல போறவர்களும் வர்றவர்களும் எங்க அழகான சாம்ராஜ்யத்தை தாண்டிட்டு பார்த்துட்டு தான் போகணும். இப்ப கேட்கவே வேணாம். நாயர் வீட்டுக்காரி, அதான் இவளோட அத்தியந்த சிநேகிதி, ஒரு டம்ளர்ல எதையோ மூடி மறைச்சு கொண்டு வந்து இவ உதட்டுல திணிக்கிறா. அலமேலு இன்னும் பெருசா குரல் எடுத்து அழுகிறா. அலமேலு, சாதம் போடுவா அலமேலு. அவ பரபரன்னு ஆவேசத்தோட எழுந்து வர்றா. வெண்கல பானை சாதத்தை அப்படியே கொண்டு வந்து நச்சுன்னு என் முன்னாடி என்னமோ ஐயனாருக்கு முன்னாடி பொங்க பானையை கொண்டு வந்து வைக்கிற மாதிரி வைக்கிறா. சரி சரி போடு, போடுறேன், முதல்ல என் மண்டையை போடுறேன், அப்புறமா சோத்தை நீங்களாகவே போட்டுக்கோங்க, இல்லைனா மைதிலி அவளை விட்டுத்தான் ஊத்தி விட சொல்லுங்க. ஒரு ஆட்டம் ஆடி நிறுத்தினா அலமேலு. நான் பேசாம தட்டை எடுத்து அலமாரியில கவிழ்த்து விட்டு எழுந்து துண்டை உதறி தோள்ல போட்டுட்டு கிளம்புறேன். எங்கே போறீங்க? இங்கே எங்களை எல்லாம் தவியாய் தவிக்க விட்டுட்டு ஒரே அடியா அங்கேயே போயிடலாம்னு பாக்குறீங்களா?
எங்கேயும் போகல. வாசக்கதவை தாழ்பால் போடடி சாந்தா. மரமாட்டம் நின்னுகிட்டு இருந்த என் பெரிய பொண்ணை அதட்டுறேன். அவ தாழ்பாலை போட்ட அப்புறம் அலமேலுவோட கையிரண்டையும் சேர்த்து பிடிச்சிட்டு அவ மனசுல மூளையில ஏறும்படியா நிதானமா அழுத்தம் திருத்தமா சொல்றேன். இதோ பாரு அலமேலு, இதோ குழந்தைங்க மேல சத்தியமா இதுவரை நான் தப்பு தண்டாவோ எந்த காரியமும் பண்ணியதில்ல. நீயே யோசிச்சு பாரு. என் வயசென்ன, அவ மைதிலி வயசென்ன? நம்ம சாந்தாவோட கிளாஸ்மேட்டுடி அவ. இதை சொல்றப்பவே எனக்கு தொண்டை கமறுகிறது, கரகரக்கிறது. பின்ன எதுக்கு அவ வீட்டுக்கு தினம் ராத்திரி போறீங்க? இதுக்கு என்கிட்ட பொய் வேற, செட்டியார் வீட்டுல கணக்கு எழுதுறதா என்று கத்தினாள் அலமேலு. இதற்கு பதில் எதுவும் சொல்லாம தவிக்கிறேன். எதிர்த்த போர்ஷன் பின்னாடி பக்கத்து போர்ஷன்ல இருக்கிற ஜன்னல் கதவு இடுக்கு எல்லாத்துக்கும் திடீர்னு ஏகப்பட்ட கண்கள் முளைச்சிருக்கிறதை பார்த்துட்டு வெளியில வர்றேன். இவளோட வார்த்தை சூடு தாங்காம என் முகத்துல வேர்வை ஆறாய் பெருகுகிறது. துண்டால முகத்தை அழுத்தி தொடச்சிக்கிட்டே நடையை கட்டினேன். மைதிலியோ நானோ கதறி கதறி சொன்னா கூட, கற்பூரத்தை கொளுத்தி வச்சு அணைச்சா கூட யாரும் நம்ப போறதில்ல. அலமேலுவே கேட்கிறாளே, என்னை கல்யாணம் பண்ணிட்டு 17 வருஷமா குப்பை கொட்டுற அலமேலுவே கேட்கிறாளே, இதுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? வாஸ்தவமாக இந்த மைதிலிக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ஏப்ரல் 15ஆம் தேதி சாயந்தரம் பசங்க அலமேலு எல்லோரும் அவிழ்த்து விட்ட மாடு மாதிரி எங்கேயோ போயிட்டதால நானே ஹோட்டலுக்கு போய் 2 ஊத்தப்பத்துக்கு ஆர்டர் கொடுத்துட்டு ஹோட்டல் மேனேஜரோட தலைக்கு மேல மாட்டியிருக்கிற வெங்கடாஜலபதி படத்தையும் அதுக்கு பின்னாடி ஒரு பல்லி தன்னை விட பெரிதான ஒரு பூச்சியை வாயில கவ்விக்கிட்டு விடவும் மனசில்லாம முழுங்கவும் முடியாம திணறிக்கிட்டு இருந்ததை பார்த்துட்டு உட்கார்ந்துருந்தேன். அப்பதான் அவன் வந்தான். ரொம்ப சாத்வீகமாக என் எதிரே உட்கார்ந்துட்டு ஒரு காஃபிக்கு ஆர்டர் கொடுத்துட்டு என்னையே பார்த்துட்டு இருந்தான். என் மூஞ்சியிலேயே எழுதி ஒட்டியிருந்ததோ இவன் பொண்டாட்டியை விட்டு மாசக்கணக்கா பிரிஞ்சிருக்கான்னு. ஆசாமி கப்புன்னு என்னை புடிச்சிட்டான். இவன் சுத்தி வளைச்சு பேசின பேச்சுல மூடு மந்திரமா சொன்ன வார்த்தைகள்ல நான் என்னை இழந்து பட்டிக்கு போற ஆடு மாதிரி அவன் பின்னாடி போனேனே, அதுதான் நான் பண்ணின முதல் தப்பு. அந்த சந்துல அந்த ஓட்டு வீட்டுக்குள்ள நான் நுழைஞ்சப்ப கூட நினைக்கல, இந்த மாதிரி நுழையிறது இன்னைக்கு மாத்திரம் இல்ல, இனிமே தினம் தினம் இந்த வீட்டுக்குள்ள நான் இப்படித்தான் நுழைய போறேன்னு சொப்பனத்துல கூட நினைக்கல. ஊஞ்சல்ல உட்கார்ந்திருந்த ஒரு நடுத்தர வயசுக்காரிக்கு என்னை அறிமுகப்படுத்தினான். நான் அந்த ரூம்குள்ள காலடி எடுத்து வச்சப்பவே இதுக்காக என்கிட்ட பணத்தை வாங்கிட்டான். சின்ன ரூம், வாசப்படியிலே சரம் சரமா தொங்கிட்டு இருந்த குழாய் மணி.
பழைய காலத்து தேவக்கோட்டை கட்டில். அந்த கட்டிலுக்கு பக்கத்துல தெருவை பார்த்து இருக்கிற ஜன்னல். அந்த ஜன்னல்ல எம்ப்ராய்டரி பூ போட்ட வெள்ளை ஸ்கிரீன். பக்கவாட்டுல திரும்புறேன். மேஜை மேலே அரிக்கேன் விளக்கோட வெளிச்சத்துல ஒரு பொண்ணோட சின்னஞ்சிறிய முதுகுப்புறம். முகம் தெரியல. என்னமோ அவ எழுதிக்கிட்டு இருக்கிறது தெரியுது. நான் தொண்டையை செருமிக்கிறேன். ஒரு நிமிஷம், இந்த ஹோம்ஒர்க்கை முடிச்சுட்டு வர்றேன். அவ திரும்பாமலேயே என் அனுமதியை கேட்கிறா. ஹோம்ஒர்க் இந்த வார்த்தையை இந்த நேரத்துல இந்த ரூம்ல இவகிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கல. அந்த முதுகையே, அதை நடுப்புற முதுகை இரண்டாக பிரிக்கிற மாதிரி கருகருன்னு இழைய வாரி பின்னி நாற்காலிக்கு வெளியிலே தொங்கி ஆடிட்டு இருந்த பின்னலையே, அத்தனை நீள பின்னலுக்கு நுனியிலே சம்பந்தமே இல்லாம முடிஞ்சிருந்த ரோஸ் உள்ள நூலையே, பின்னல் ஆரம்பத்திலேயே என்னமோ சாஸ்திரத்துக்கு வச்சிருக்கிற மாதிரி அவ வச்சிட்டு இருந்த விரக்கடை நீள பிச்சி பூவையே பார்த்துட்டு ஆணி அடிச்ச மாதிரி நிக்கிறேன். என்கிட்ட இருந்து பதிலே வராததாலேயோ என்னமோ அவ லேசா பக்கவாட்டுல திரும்பி என்னை பார்த்தா. சார் என்றாள். அவ எழுந்த வேகத்துல மேஜை லேசா ஆட, அந்த ஆட்டத்துல அரிக்கேன் விளக்கு அவளையும் என்னையும் பெரிய நிழல் கோலங்களாக சுவரிலேயும் தரையிலையுமா மாத்தி மாத்தி போடுகிறது. இவ மைதிலி. ஆமா, என்னோட வகுப்புல படிக்கிற மைதிலி. என் மூஞ்சியில யாரோ கூடை நெருப்பை வாரி கொட்டுன மாதிரி நான் அன்னைக்கு துடிச்ச துடிப்பு இருக்கே, அந்த பகவானுக்குத்தான் தெரியும். சார் நீங்களா? சார் நீங்களா? அம்மா மைதிலி, தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சுடு குழந்தை. இதை நான் வாய்விட்டு சொல்லல. என் மனசு கதறு கதறுன்னு கதறியது. பேசாம திரும்பி கதவை திறக்க போறேன். ஓடி வந்து தடுக்கிறாள். சார் உட்காருங்க. தான் உட்கார்ந்திருந்த நாற்காலியை இழுத்து எனக்கு போடுறா. நான் என்ன பண்றதுன்னு தெரியாம தடுமாறிட்டு அதுல உட்கார்றேன். என் எதிர்த்த மாதிரி மேஜை விளிம்பை நகத்தால சுரண்டிட்டு தலை குனிஞ்சு நிக்கிறா மைதிலி. அப்படியே என் கன்னத்துல பளீர் பளீர்னு தப்பு தாண்டியம்மா தப்புதான்னு போட்டுக்கணும் போல நெஞ்சுக்குள்ள எதுவோ பொங்கி பொங்கி வந்தது. 5 நிமிஷம் டைம் கொடுமா மைதிலி, என்னால இப்ப வெளியே போகக்கூட முடியாது போல இருக்கம்மா. நான் அவளிடம் கெஞ்சுறேன். Sir please sir. அவ எதையோ சொல்ல வந்துட்டு சொல்ல முடியாம தேம்புறா. பிறகு, சார் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் சார், நீங்க இப்ப வெளியே போகக்கூடாது. நான் தலையை ஒரு உதறல் உதறிட்டு அவளை பார்க்கிறேன். இவ என்ன சொல்றா? ஆமா சார், நீங்க வெளியில போனா மாமா என்னைத்தான் திட்டும், அப்புறம் அம்மா வேற அடிப்பா. நான் உன் மாமா கிட்ட சொல்றேன், அப்படி ஏதாவது எகிரி குதிச்சான்னா போலீஸ்ல சொல்றேன். போலீஸ்ல என்னன்னு சொல்லுவீங்க சார்?
இந்த மாதிரின்னு வெளியே தெரிஞ்சா எங்க அம்மாவையும் மாமாவையும் மாத்திரமா போலீஸ் உள்ளே தள்ளும்? என்னையும் தான் சார். சார், நான் படிக்கணும், நிறைய படிக்கணும். நல்ல வேலையில, கௌரவமான வேலையில, நல்ல பதவியில நான் அமரணும். எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை சார். உன்னை நான் படிக்க வைக்கிறேன் மைதிலி, அம்மா கிட்ட சொல்லி. எங்க அம்மா என்னை படிக்க கூடாதுன்னு இது வரைக்கும் சொல்லலை சார். ஆனா அம்மாவுக்குன்னு வேற சம்பாத்தியம் இல்லை. மாமாவால உழைச்சு சம்பாதிக்க முடியாது. எங்க அம்மாவுக்கும் வேற வழியில் உழைக்க உடம்பு வணங்காது. இதை ஒரு தொழிலா வம்ச வம்சமா எங்க அம்மாவுக்கு அம்மா எல்லாரும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. நான் மாத்திரம் இந்த லைன்ல இருந்து மாற இவங்க சம்மதிக்க மாட்டாங்க. எங்க அம்மா சொல்லிட்டா, காலையில ஸ்கூலுக்கு போ, படி, நான் வேண்டாங்கல, சாயந்தரம் நாங்க சொல்றபடி கேட்கணும், உன்னாலதான் இப்ப வீட்டுல சோத்து பானை கொதிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நான் இதுக்காக அழுது அடம் பிடிக்காம இல்லை சார். ஆனா அதனால என் படிப்பு தான் ஒரு மாசம் தடங்கல் பட்டது. உங்களுக்கு கூட ஞாபகம் இருக்கோ என்னமோ, 2-3 மாசத்துக்கு முந்தி டைஃபாய்டு ஜுரம்னு நான் ஒரு மாசம் ஸ்கூலுக்கே வரல. அந்த ஒரு மாசமும் நான் தினம் தினம் பட்ட வேதனை இருக்கே, அதனால தான் அந்த கஷ்டத்துக்கு ராத்திரி ஒரு வேளை கஷ்டமே பரவாயில்லைன்னு ஆயிடுச்சு. காலையில ஸ்கூலுக்கு வரும்போது இதெல்லாம் மறந்துடும் சார். என் கண்கள் இரண்டும் மாலை மாலையா அருவியா கொட்டுகிறது. இப்படி ஒரு பொண்ணா, இந்த பிஞ்சை எப்படியாவது காப்பாத்தணும்னு அப்பவே முடிவு செஞ்சேன். ஸ்கூல் சம்பளத்தை வீட்டுல குடும்பத்துக்கு கொடுத்தேன். டியூஷன் வச்சுட்டு செட்டியார் வீட்டு ஆட்சிக்கு கணக்கு எழுதி கொடுத்து வர்ற பணத்தை எல்லாம் இவ மாமா கிட்ட கொடுத்துட்டு இவளோட படுக்கை அறையையே என்னோட ராத்திரி வாசஸ்தலமாக்கிட்டேன். ஒரு வருஷம் 365 நாட்கள் நானும் மைதிலியும் ஒன்னா இருந்திருக்கோம். அவ விடிய விடிய அரிக்கேன் விளக்கு வெளிச்சத்துல படிப்பா. எனக்கு தூக்கம் வர்ற வரைக்கும் அவளுக்கு கணக்கையும் சரித்திரத்தையும் இன்னும் மற்ற சப்ஜெக்ட் எல்லாத்தையும் எனக்கு தெரிஞ்ச அளவு என்னால முடிஞ்ச அளவு சொல்லி கொடுத்துருக்கேன். வேற எந்த தப்பு தண்டாவும் நடக்கல. இதுதான் எங்களுக்குள்ள இருக்கிற உறவு. இதற்குத்தான் இவங்க எல்லாரும் இப்படி ஒரு பேரை கட்டி வச்சுட்டாங்க. அந்த நாலு சுவத்துக்குள்ள தினம் நடக்கிற கதை இதுதான். ஊரும் உலகமும் என்ன வேணாலும் சொல்லட்டும், எனக்கு கவலை இல்லை. அவளுக்காக, அவளோட எதிர்கால சிறப்புக்காக நான் மூட்டை தூக்கியாவது ஆச்சி வீட்டு கணக்கு எழுதி கொடுத்தாவது பணம் சம்பாதிப்பேன். இவள் இந்த நாலு சுவரிலிருந்து வெளிப்பட்டு ஒரு வேலைக்கு போகிற வரையில் எனக்கு ஏற்பட்டுள்ள எந்த களங்கத்தையும் ஏத்துப்பேன். ஆமா, இது நிச்சயம். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.